வணக்கம். Viduthalai Rajendran. நீதி கட்சி தலைவர்களில் ஒருவராக இருந்து சென்னை மாகாணத்தின் முதல்வராக 1923ஆம் ஆண்டிலிருந்து 26ஆம் ஆண்டு வரை பதவியேற்று எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் பனகல் அரசர் என்கின்ற ராமராய நிங்கர். அவருடைய பிறந்த நாள் நேற்று ஜூலை 9. தமிழக முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை நினைவு கூர்ந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறநிலையத்துறையை அவர் கொண்டு வந்தது, சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டை பிறப்பித்தது எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து தனது வாழ்த்துக்களை பதிவு செய்து இருந்தார். இளைய தலைமுறைக்கு பனகல் அரசர் பற்றிய சில செய்திகளை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். பனகல் அரசர் காலத்தில் உயர் கல்லூரிகளில் கல்லூரி நிர்வாகம் முழுவதும் பார்ப்பனர்களிடம் இருந்தது. பார்ப்பனர் அல்லாத மக்கள் அதில் சேர முடியாது. பார்ப்பனர் அல்லாத மக்களுக்காக அவர்களை கல்லூரியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கல்லூரியிலும் குழு அமைத்து பார்ப்பனர் அல்லாத மக்களை அதில் சேரச் செய்வதற்கு வழிவகுத்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர். அரசு பதிவேடுகளில் அதுவரை தாழ்த்தப்பட்ட தலித் மக்களை பஞ்சமர்கள், பறையர்கள் என்று குறிப்பிட்டு வந்ததை மாற்றி ஆதி திராவிடர் என்று குறிப்பிட வேண்டும் என்பதற்கான உத்தரவை பிறப்பித்தவர். இப்படி எண்ணற்ற சாதனைகள் அவருடைய காலத்தில் உண்டு என்றாலும் இன்றைய காலகட்டத்தில் அவர் செய்திருக்கிற சில சாதனைகளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சில செய்திகள் இருக்கின்றன. இப்போது நீட் தேர்வை ஒன்றிய அரசு தன்னுடைய கன்கரன்ஸ் பட்டியலில் அந்த உரிமையை வைத்திருக்கிற காரணத்தினால் மாநிலங்களில் திணித்துக் கொண்டிருந்தது. அதே நிலைதான் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலும் இவர் பிரதமர் முதல்வராக இருந்தபோது மருத்துவத்துறை ஆங்கிலேயரிடம் இருந்தது. ஆனால் பனக அரசர் அந்த துறையை ஆங்கிலேயரிடமிருந்து போராடி மாநிலத்திற்கு ஆன உரிமையாக மாற்றி காட்டியவர் பனகல் அரசர். அவர் மாற்றி காட்டியதற்கு பிறகு ஒரு மிகப்பெரும் மாற்றம் நிகழ்ந்தது. அந்த காலத்தில் மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கையில் கட்டாயம் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள்தான் மாணவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறை இருந்தது. இதன் காரணமாக பார்ப்பனர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. அதை மாற்றி அமைத்த பெருமை பனகல் அரசருக்கு உண்டு. இதை நாம் சுட்டிக்காட்டுகின்ற போது அப்படி அவர் மாற்றி அமைத்ததற்கான அரசு ஆணைகள் எதுவும் ஆவண காப்பகத்தில் இல்லை, இது ஒரு தவறான தகவல் என்று ஒரு பிரச்சாரம் இன்றைக்கு எதிர் முகாம்களிலிருந்து கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கிறது. இதற்கான விளக்கத்தை நாம் இந்த நேரத்தில் தந்தாக வேண்டும். அதற்கான ஒரு அரசு ஆணை இல்லை என்பது உண்மைதான் என்றாலும் இதற்கான பின்னணி என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயுர்வேதம் என்ற மருத்துவத்துறையை பயில்வதற்கு கட்டாயம் சமஸ்கிருத மொழி தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சமஸ்கிருதத்துக்கும் ஆயுர்வேதத்திற்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. எனவே ஆயுர்வேத மருத்துவ முறையை படிக்கின்றவர்கள் சமஸ்கிருதம் தெரிந்தவர்களாக இருந்தால்தான் படிக்க முடியும் என்ற நிலையில் ஆயுர்வேதத்திற்கு சமஸ்கிருதத்தினுடைய தேவை பயன்பட்டது. அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு அதிகார வர்க்கத்தில் இருந்த பார்ப்பனர்கள் ஆங்கில மருத்துவம் படிப்பதற்கும் சமஸ்கிருதம் தேவை என்ற ஒரு நடைமுறையை அவர்களாகவே உருவாக்கி கொண்டு அதை வழக்கமாகவும் ஆக்கிக் கொண்டார்கள். இது வெளியில் தெரியாத நிலையில் இருந்தது.
கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்கள் அன்றைக்கு நீதி கட்சியிலே ஒரு முக்கிய தலைவராக இருந்தார். திருச்சி மாவட்டத்தில் நீதி கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த ஒருவரது மகன் பள்ளி படிப்பில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்தும் கூட மருத்துவக் கல்லூரியில் அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. உடனே பனகல் அரசரை சந்திப்பதற்காக நேரில் பாதிக்கப்பட்ட மாணவருடன் அவர் வந்திருந்தார். அவர் வந்தபோது இந்த நிலையை எடுத்து கூறியவுடன் ஏன் அந்த மாணவருக்கு இடம் கிடைக்கவில்லை என்று கல்வித்துறை அதிகாரியை கேட்டு பனகல் அரசர் விசாரித்தார். அப்போது கல்வித்துறை அதிகாரி தந்த பதில், சமஸ்கிருதம் இந்த மாணவருக்கு தெரியவில்லை, அதன் காரணமாகத்தான் கிடைக்கவில்லை என்று அவர் கூறினார். அப்படி ஒரு சட்டம் இந்த நாட்டில் இருக்கிறதா என்று பனகல் அரசர் கேட்டபோது, அப்படியெல்லாம் ஒரு சட்டம் இல்லை, அது ஒரு நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அதிகாரி பதிலளித்தார். உடனே அந்த இடத்திலேயே அப்படி ஒரு நடைமுறை இனிமேல் என்னுடைய ஆட்சியில் தொடரக்கூடாது, அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த முறையை அவர் நீக்கினார். எனவே சமஸ்கிருதம் திணிக்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் இல்லை, எனவே அதை நீக்க வேண்டும் என்பதற்கான சட்டமும் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த வரலாற்று குறிப்புகள் எல்லாம் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்களுடைய வரலாற்று சுய வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. அந்த வரலாற்றில் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் பனகல் அரசரிடம் மாணவர்களை அழைத்துச் சென்ற சம்பவங்கள் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டு இருக்கின்றன. இந்து பத்திரிகை தமிழ்நாடு போக்கஸ் என்று தொடர்ச்சியாக எழுதி வருகின்ற வரலாற்று தொடரிலும் கூட சமஸ்கிருதம் அமலில் இருந்ததை பனகல் அரசர் நீக்கிய செய்தியையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்டியாக வேண்டும். அதே போல அறநிலையத்துறை இன்றைக்கு தனியாரிடம் இருக்க வேண்டும் கோயில்கள் என்று பாஜக சங்கிகள் கூறுகிறார்கள். பனகல் அரசர் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பு கோயில்கள் அனைத்தும் பார்ப்பனருடைய பிடியில், தனியார் பிடியில் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. கோயிலினுடைய பல கோடிக்கணக்கான சொத்துக்கள், நகைகள் அத்தனையும் தனியார் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையை மாற்றி அரசனுடைய கட்டுப்பாட்டிற்கு அன்றைக்கு கொண்டு வந்தவர் பனகல் அரசர் தான். இன்றைக்கு மீண்டும் தனியாரிடமே கொண்டு போக வேண்டும் என்ற கூக்குரல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு சங்கிகளால் எழுப்பப்பட்டு வருகிறதையும் நாம் கவனித்தாக வேண்டும். எனவே நமக்கு முன்னோடியாக பனகல் அரசர் மாநில உரிமைக்கும் பார்ப்பனல்லாத உரிமைக்கும் சமஸ்கிருத திணிப்புக்கும் எதிராக வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் விட்டு சென்ற உணர்வு இன்றைக்கும் நம்முடைய சமூக நீதி அரசியல் போராட்டங்களுக்கு தேவைப்படுகிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.